இப்போ இருக்கிற இளைய தலைமுறை என்னை அப்பான்னு அழைக்கிறத கேட்குறப்பவே ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. காலப்போக்கில் மற்ற பொறுப்புலெல்லாம் வேறு யாராவது வருவாங்க, ஆனால் இந்த அப்பா என்ற உறவு மாறாது. அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டியிருக்குன்னு சொல்லுவேன். நான் இன்னும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குன்னு எனக்கு உணர்த்துது.
இன்றைக்கு திரு ஸ்டாலின் இன்றையும் சொன்னார், நான் வெளியிலே செல்கின்ற பொழுது, மக்களை பார்க்கின்ற பொழுது இளைஞர்கள் என்னை அப்பா என்று அழைக்கின்றார்கள் என்று புதுசா கண்டுபிடிச்சிருக்கார். அப்பா என்று மக்கள் கேட்கின்றார்கள். குழந்தைகள் மற்றும் குழந்தைகள் மற்றும் பெண்கள் பாலியல் துன்புறுத்தும் போது கதற சத்தம், அப்பா அப்பா என்று கதறுகிறது, அந்த சத்தம் உங்களை கேட்கவில்லையா? மூன்று வயது சிறுமியிலிருந்து பள்ளியிலே படிக்கின்ற சிறுமி வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகின்ற பொழுது கதறுகின்ற சத்தம் திரு ஸ்டாலினுக்கு கேட்கவில்லை. அப்பா அப்பா என்று கதறுகிறது, அந்த கதருக்கு என்ன பதில் சொல்கிறீர்கள்? ஜனவரி முதல் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை சுமார் நூத்தி ஏழு போக்சோ வழக்குகள் தமிழகத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு பெண்கள் பாலியல் குற்றங்கள் இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்படி என்றால் இரண்டே மாதத்தில் இவ்வளவு சிறுமிகள், பதினெட்டு வயதுக்கு குறைவானவர்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த கதற சத்தம், அந்த கதறல் சத்தம், அப்பா அப்பா என்று கதறுகின்ற சத்தம் ஸ்டாலின் செவிக்கு எட்டவில்லையா?